அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. இந்த துஆவை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல வருடங்களாக இருந்த அவருடைய நோயை அல்லாஹ் குணப்படுத்தினான். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதினால் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய நோயையும் குணப்படுத்துவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் பல துஆக்களை குறிப்பிடுகின்றது. பல நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு துஆ நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் தன்னுடைய நோயிற்கான நிவாரணத்தை தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடம் அதிகமாக துஆக்களை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடிய நோயை கொடுத்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்தான். நாம் இன்று நமக்கு நோய் ஏற்பட்டால் அதற்காக நாம் வருந்துகின்றோம். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது தனக்கு ஏற்பட்ட சோதனையாக எண்ணி பல வருடங்கள் அந்த நோயுடனேயே அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்தான். நாமும் அதே போன்று பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இவ்வாறு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 21வது அத்தியாயத்தின் 83வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். என்ன துஆவை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால், அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற இந்த துஆவை தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். நாமும் இந்த துஆவை ஓதுவோம்.